இந்த மூணு விஷயம் உங்ககிட்ட இருந்தா பார்க்க சூப்பர் அட்ராக்டிவா தெரிவிங்க. 99% பீப்புள் கிட்ட ஒரு விஷயம் இருக்கும், ஆனா ஒரு விஷயம் இருக்காது. சில பேர்கிட்ட அந்த எந்த விஷயமும் இருக்காது. உங்களை அட்ராக்டிவா மாத்துற இந்த மூணு விஷயத்த நான் இப்போ லிஸ்ட் டவுன் பண்றேன். First, knowledge. நம்ம நாலேஜை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம என்ன பார்க்குறோம், நம்ம என்ன கேட்குறோம், என்ன பேசுறோம், இது எல்லாமே டிபெண்ட் பண்ணி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். நம்ம ஃப்ரெண்டு கேங்ல மேட்டரை பத்தி பேசுறானுங்கன்னா, பட் நம்ம அதுல இன்வால்வ் ஆயிருக்க மாட்டோம். லைட்டா அவங்க பேசுறது நம்ம காதுல விழுந்திருக்கும். இப்போ அவங்க யோசிக்கிற மாதிரி 18 பிளஸ்ஸா யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு இப்போ நல்ல நல்ல விஷயத்தை கேட்கவோ பார்க்கவோ கன்சியூம் பண்ணிட்டே வரும்போது நாலேஜும் இம்ப்ரூவ் ஆகும். செகண்ட், பிசிக். 80% பீப்புள் இதில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பாடியை ஃபிட்டாக வச்சிருந்தீங்கன்னா மற்றவங்க கண்ணுக்கு ஆப்வியஸாக அட்ராக்டிவாக தெரிவிங்க. டைம் உங்களுக்கு உங்க மேல இருக்கிற கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் ஆகும். Third, skill. உங்களுக்குன்னு ஒரு யூனிக் ஸ்கில் இருக்கணும். அந்த ஸ்கில்லை உங்களுக்குள்ளே வச்சுக்காம பீப்புள் கிட்ட